ஒரு ஆண் பெண் தனித்திருந்தால் மூன்றாவது ஷைத்தான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அது கவரேஜிலேயும் தான், கவரேஜ் வழியிலேயும் தான் மூணாவது ஷைத்தான். பக்கத்துல இருக்கணும் என்றதில்லை, செவியில வச்சுக்கிட்டு ஒரு பெண்ணோட எப்படி பேசுவீங்க நீங்க? ஒரு அஜ்னபி மஹரமை உறவு பேணணும், நம்ம எல்லாத்துலயும் பேணணும். எப்படி நம்ம மனைவி இன்னொரு ஆம்பளையோட பேசக்கூடாதுன்னு நாம ஆசைப்படுறோமோ அதே மாதிரி நாமளும் ஒரு பெண்ணோட பேசக்கூடாது, தேவையில்லாத பேச்சு வேணாம். தொழில் விஷயமா அது இது சம்பந்தப்பட்ட முடிஞ்சு, அது இல்லாம தேவையில்லாத பேச்சு அது இது வம்புக்கு இழுப்பாங்க. அதுக்கண்டே சில பெண்கள் இருக்கிறாங்க, இதுக்கண்டே சில ஆண்களும் இருக்கிறாங்க. ஆண்கள் மிஸ்கால் போடுவான். எந்த வீட்டுல புருஷன் வெளிநாட்டுல, எந்த வீட்டுல புருஷன் கொழும்புல கடை, எந்த வீட்டுல புருஷன் பிஸி, இதெல்லாம் பார்த்து வச்சுட்டு மிஸ்கால் எடுப்பான். மிஸ்கால் எடுத்து ஒரு ஆளை பேரை சொல்லி இருக்காரு ஆணு கேட்பான், இது அவர் வீடு இல்லையே, நீங்க யாரு? பெண்கள் கேட்கிறது. சூரத்துல் அஹ்ஸாப்ல 32வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்றான் தெரியுமா? வகுல்ன கௌல.